ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற 10/5/2025 சனிக்கிழமை அன்று பிரதோஷம் வருது. இதை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானை நம்ம வழிபாடு செஞ்சோன்னா சனி பகவானால் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள், பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். வாழ்க்கையில் கடன் பிரச்சனையினால் ரொம்ப அவதிப்படுறவங்க சனி பிரதோஷத்தன்று சனி பகவானை இந்த முறையில் வழிபாடு செய்து பாருங்கள். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்யுங்க. வாழ்க்கையில் கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். ஒரு கட்டத்தில் கடன் இல்லாத வாழ்க்கையை நம்ம வாழ தொடங்கலாம். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த ஒரு ரகசிய பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். சனிக்கிழமையன்று பிரதோஷ வழிபாடு சிவன் கோயிலில் நடக்கும். நீங்கள் சனிக்கிழமை காலையில் சனி பகவானுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் தான் இது. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெயால் நீங்கள் அபிஷேகம் செய்யணும். பக்கத்தில் உள்ள கோவிலில் அங்கே குருக்கள்கிட்ட அனுமதி வாங்கிக்கோங்க. உங்களுடைய கையாலேயே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்யுங்க. அனுமதி கிடைச்சது அப்படின்னா நீங்கள் உங்கள் கையாலேயே நீங்கள் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்யலாம். அது நமக்கு பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னாக்கா ஒரு பாட்டிலில் சுத்தமான நல்லெண்ணெயை கோவிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. அப்படி உங்கள் கையால் அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு குருக்கள் சொன்னாங்கன்னா நல்லெண்ணெயை உங்களுடைய கையாலேயே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் தலை மேலே ஊற்றணும். அந்த எண்ணெய் சனி பகவானின் தலையிலிருந்து கால் பாதங்கள் வரை அப்படியே வழிந்து கீழே வரணும். அந்த எப்படி அந்த எண்ணெய் வந்து கீழ் நோக்கி வருதோ அதே போல் உங்களுடைய கடனும் கீழ் நோக்கி கரைந்து போகும். உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் சனி பகவானுக்கு அபிஷேகம் கிடைக்கலன்னா அரை லிட்டர் நல்லெண்ணெய் உங்கள் கையால் சுத்தமான நல்லெண்ணெய் நீங்கள் வாங்கி கொடுங்க. சனி பிரதோஷத்தன்னைக்கு சனி பகவானுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்த நல்லெண்ணெயால் அபிஷேகம் செய்யணும். இதுதான் ஒரு விஷயம். அப்படி நீங்கள் பண்ண முடியலைனாலும் நீங்கள் குருக்கள்கிட்ட வாங்கி கொடுங்க, அவங்க பண்ணட்டும். எப்பொழுதுமே சனிக்கிழமையில பிரதோஷம் வந்தால் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து நவகிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்ய சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் எல்லா வகையான கடனையும் படிப்படியாக குறைப்பதற்கு நம்முடைய முன்னோர்களால் சொல்லப்பட்ட சுலபமான பரிகாரம் தான் இது. காலையில் இந்த அபிஷேகத்தை சனி பகவானுக்கு செஞ்சிருங்க. மாலை இந்த பிரதோஷ வேளையில் சிவபூஜையில் கலந்துக்கோங்க. சிவபெருமானுக்கு வில்வ இலை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்ய முடியும் அப்படின்னாக்கா அர்ச்சனை செய்யுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் சிவன் கோயிலில் தயிர் சாதம், எள் சாதம் தானம் கொடுக்கலாம். உங்களால் முடிந்தால் நீங்கள் இந்த தானத்தை கொடுங்க. இப்படி செஞ்சுட்டு வரும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் உங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்காம உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைய செய்யும். நம்பிக்கையோட இதை நீங்கள் செய்து பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
மாதந்தோறும் தான் பணத்திற்கு தட்டுப்பாடு, மாதம் மாதம் வீட்டில் வறுமை இருக்குது, தினமும் கஷ்டப்படுறோம், ஆனால் கடன் சுமையிலேருந்து வெளிவர முடியல, இப்படி பொருளாதார சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் சிக்கி தவிக்கிறவங்க இந்த ஒரு பரிகாரத்தை கூட நீங்கள் செய்து பாருங்கள். காரணம், குபேரருக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தது ஐஸ்வர்யேஸ்வரர், நமக்கும் கண்டிப்பாக கருணை காட்டுவாங்க. ஈசனுக்கு சொந்தமான சனி மகா பிரதோஷ நாளில் செய்யக்கூடிய இன்னொரு பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களால் முடிந்தால் இதையும் நீங்கள் செய்து பாருங்கள். நம்மளுடைய வறுமையை நீக்கிறதுக்கு, கடன் சுமை குறையறதுக்கு, செல்வ செழிப்பை அதிகரிக்க இது ஒரு முயற்சி தான். ஒரு ரூபாய் கூட நீங்கள் செலவு செய்ய போகிறதில்ல. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பிரதோஷ வேளையில் மாலை நேரத்தில் அந்த 4:30லேருந்து 6:30க்குள்ளே பிரதோஷ நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து ஓம் நமசிவாய மந்திரத்தை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் எம்பெருமானை கண்குளிர பாருங்கள். நந்தியம்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கக்கூடிய அபிஷேகத்தை கண்குளிர பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நீங்கள் இந்த ஓம் நமசிவாய சொல்லி முடிச்சுட்டு உங்களால் எவ்வளோ முடியுதோ, எண்ணிக்கை கிடையாது, எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நேரம் முழு மனதோட எம்பெருமான மனசில் நினச்சிக்கிட்டு வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் ஓம் நமசிவாய சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு மாலையாக போட்ட வில்வ இலைகளை கொஞ்சம் பிரசாதமாக வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க, அர்ச்சகர் அவங்க வந்து இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பக்தர்கள் எல்லாருமே தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணுங்கிறதுக்காக நிறைய வில்வ இலையை கொண்டு வந்து சிவபெருமானுக்கு கொடுப்பாங்க. சிவபெருமான் மேலே விழுந்த வில்வ இலைகளை நீங்கள் வாங்கிக்கோங்க. அதையும் அந்த வில்வ இலையோட ஒரு வில்வ இலை கொடுத்தாலும் அதை வாங்கிக்கோங்க. அதோட கொஞ்சம் திருநீர் நீங்கள் வாங்கிக்கோங்க. ரெண்டு பொருளையும் வீட்டிற்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு வெள்ளை துணியில் நீங்கள் வாங்கிட்டு வந்த வில்வ இலை, விபூதி இதை வந்து சின்ன முடிச்சாக கட்டி எம்பெருமான மனதார சிவபெருமானை நினச்சிக்கோங்க. இதை வந்து நிலைவாசலில் வைங்க, மேலே மாட்டி வைங்க. அதாவது நீங்கள் வெளியில் போகிறீங்க, நிலைவாசலை தாண்டி தினமும் வெளியில் போகும்பொழுது உங்களுக்கு சிவபெருமானோட ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்கள் தலையில் அது வந்து தட்டாத அளவுக்கு கொஞ்சம் மேலே நிலைவாசலில் கட்டிக்கோங்க. சிவபெருமானோட ஆசிர்வாதம் எப்பொழுதும் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் வெளியில் போகும்பொழுதும் சரி, வீட்டுக்குள்ளே வரும்பொழுதும் அவரோட ஆசீர்வாதங்கிறது முழுவதுமாக இருக்கும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே உங்கள் உச்சந்தலை வழியாக நிலைவாசலை கட்டி தொங்கக்கூடிய அந்த முடிச்சு அது இழுத்துக்கும். சிவபெருமானின் அருளாசி உங்கள் வீட்டிற்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் சரி அதனுடைய மகத்துவங்கிறது மாறாது. அந்த முடிச்சை எப்போ மாற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த பிரதோஷம் வரும்ல, மாதத்தில் 2 பிரதோஷம் வரும். மொதல் பிரதோஷத்துக்கு இதை கட்டிடுங்க. அடுத்த பிரதோஷம் 15 நாள் கழித்து அது திரும்பி அதை வந்து தண்ணியிலையோ அல்லது ஓடுற தண்ணி இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் அதே மாதிரி சிவபெருமானோட பிரசாதம் வாங்கிட்டு வந்து பழைய முடிச்சு எடுத்துகிட்டு புது முடிச்சு கட்டி தொங்க விடுங்க. இதை வந்து நிலைவாசலில் எப்பொழுதும் பிரதோஷத்துக்கு பிரதோஷம் செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதை செய்யறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே குறையும்.
இந்த பரிகாரம் முழுக்க முழுக்க நம்முடைய முழு நம்பிக்கையோடு தான் நம்ம செய்யணும். மாதந்தோறும் வரக்கூடிய 2 பிரதோஷ திதியும் நீங்கள் தவற விடாதீங்க. ஈசனோட ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். அடுத்து நல்ல வேலை கிடைக்க, சொந்த வீடு கிடைக்கிறதுக்கு, கடன் தீருவதற்கு சிவபெருமானுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய முக்கியமான 3 பொருள் நார்த்தங்காய், இளநீர், தாமரை. தாமரையில் நீங்கள் என்ன தாமரை பூ, வெள்ளையோ செந்தாமரையோ வெண்தாமரையோ எது வேணாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நார்த்தங்காய், இளநீர் மறக்காமல் இந்த 3 பொருட்களை ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் நீங்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டே வாங்க. நல்ல வேலை, சொந்த வீடு, கடன் அனைத்துமே தீரும். அனைத்துமே கடன் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும் சொந்த வீடு கிடைக்கிறதுக்கும் கண்டிப்பாக ஈசனோட பரிபூரண அருள் கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே நம்ம முயற்சியை தான், நம்ம முயற்சியை விடாமல் நம்ம பண்ணணும். அதோடு சேர்த்து இது போன்ற வழிபாடுகள் ஈசனை முழு நம்பிக்கையோடு நம்பி நீங்கள் இதை செய்துக்கிட்டு வாங்க. உங்கள் கடின உழைப்போடு இதையும் சேர்ந்துக்கிட்டு செய்து சேர்த்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பணமானது வீண் விரயமாகாமல் நல்ல சுப செலவிற்கு, சேமிப்பிற்கு பயன்படும். இதை மறக்காமல் ஒவ்வொரு பிரதோஷ வேலையையும் பயன்படுத்திக்கோங்க. அப்படி எங்களால் போக முடியல, கோவிலுக்கு பிரதோஷ நேரம் போக முடியல, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா அந்த பிரதோஷ வேலை 4:30லேருந்து மாலை 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் உங்கள் மனசுக்குள்ளேயே ஓம் நம சிவாய சொல்லிக்கோங்க. முழு மனதோட சிவபெருமானை நினைத்து சொல்லிக்கோங்க. எங்களால் கோவிலுக்கு வர முடியல, எங்களால் எதுவும் செய்ய முடியல, எனக்கு நல்ல நற்கதியை காட்டு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பிரதோஷ வேலையில், அதுவும் சனி மகா பிரதோஷத்தை தவற விடாதீங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது, அதிசக்தி வாய்ந்தது. நம்ம பெரிய அளவில் பரிகாரம் வழிபாடு செய்யணும்னு இல்லைங்க. இது போன்ற எளிமையான வழிபாடுகள் செய்தாலே போதும், நிச்சயமாக நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். நன்றி.